ஓம் நம சிவாய. அடியன் ராமேஸ்வர சுவாமிகள் ராமேஸ்வர புண்ணியக்ஷேத்திரத்தில் வருகின்ற 21/9/2025 மகாலயபட்ச அமாவாசை, புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை, அதற்கு முன்னாடி வரக்கூடிய பௌர்ணமியிலிருந்து தினம் பூஜை திலஹோமம் நடைபெறும். 15 திதியிலும் உங்களுடைய முன்னோர்களுடைய திதி வந்தால் அந்த திதியிலே நீங்கள் வந்து பூஜை செய்யலாம். அல்லது பணம் அனுப்பினால் உங்கள் முன்னோர்களுடைய பெயராலே இங்கே பூஜை செய்து அன்னதானம் செய்து பிரார்த்தனை செய்வோம். மகாலயபட்ச அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசை என்று சொன்னால் முன்னோர்கள் எல்லாம் கூட்டமாக வருவார்கள் என்று பொருள். முக்கியமானது முன்னோர்களுக்கு 12 அமாவாசை. 12 அமாவாசையிலும் மிகச்சிறந்தது ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, 3 அமாவாசை. இந்த 3 அமாவாசையிலும் பெரிய அமாவாசை புரட்டாசி அமாவாசை. ஆகையினாலே நமது ஒவ்வொரு குடும்பத்திலும் நமது முன்னோர்களுக்கு இந்த ராமேஸ்வர புண்ணிய கஷேத்திரத்தில் நம்மளால் முடிந்த அளவு திதி தர்ப்பணம் அன்னதானம் செய்ய வேண்டும். நம்மளுடைய வாழ்வாதாரம் சிறப்படைய முக்கியம் முன்னோர்கள். நாம் கஷ்டப்பட்டு சாதகம் போய் பார்த்து அப்புறம்தான் நம்ம திலஹோமம் செய்ய வர்றோம். நம்மளால் முடிந்த அளவு, நம்மளால் இயன்ற அளவு அந்த அன்னதானம், பூஜைகள், எள்ளு தர்ப்பணம், பிண்ட தர்ப்பணம், கோமாதாவுக்கு அன்னம், இந்த மாதிரி கோமாதாவுக்கு அகத்திக்கீரை, ஏழை எளியவர்களுக்கு அகத்திக்கீரை, மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு அன்னம், இதெல்லாம் முன்னோர்களுக்கே போய் சேரும். குளத்திலே கொடுக்கக்கூடிய மீன்களுக்கு கொடுப்பது முன்னோர்களுக்கே போய் சேரும். அக்னியிலே நாம் செய்வதும் முன்னோர்களுக்கே போய் சேரும். ஆகையினாலே ஏதாவது ஒரு வகையிலே நாம் அந்த முன்னோர்களுடைய பூஜை செய்து கொண்டே வந்தால் நமது சந்ததிகளுக்கு அந்த பித்ருதோஷம் இல்லாமல் குழந்தை பிறக்கும். மிக விரைவிலே திருமணம் நடைபெறும். திருமணம் நடைபெற்றால் போதாது, நல்ல இடத்துல நடைபெற வேண்டும். குழந்தை மிக விரைவிலே குழந்தை வரம் கிடைக்கும். குழந்தை பெற்றால் போதாது, நல்ல நேரத்தில் குழந்தை பிறக்க வேண்டும். இதுக்கெல்லாம் அடித்தளமாக இருக்கிறது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், அதுக்கப்புறம் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், அதுக்கப்புறம்தான் மற்ற தெய்வங்கள். ஆகையினாலே இந்த ஜனாதன தர்மத்திலே மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு வேண்டுகோளாக விடுக்கின்றோம். அனைவரும் உங்களால் இயன்ற அன்னதானத்துக்கு நிதியை வழங்கி இந்த பூஜையிலே பங்கு பெற்று தாங்களும் நேரடியாக வந்து இந்த பூஜையை செய்யுங்கள். 15 திதிக்கும் இங்கே பூஜை நடக்கும், அன்னதானம் நடக்கும். உங்கள் முன்னோர்களுடைய திதி வந்தால் நீங்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணிட்டு டைரெக்டாக வந்து நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். புரட்டாசி அமாவாசைக்கு வர்றவங்க முன் பதிவு செய்யுங்கள். வர இயலாதவர்கள் உங்களுடைய முன்னோர்களும் உங்களால் முடிந்த நிதியும் அனுப்புங்கள் என்று இந்த இன்றைய இந்த பத்திரிகை அம்மா, சென்னையில் இருக்கக்கூடிய ஆனந்தி அம்மா இந்த உலகமெல்லாம் சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு அவர்களுடைய சேவை, அவர்கள் செய்யக்கூடிய சேவை என்னால் செய்ய முடியலை. அவர்களை வாழ்த்தி வணங்குகின்றோம். வாழ்த்த வயதில்லை, வணங்குகின்றோம். அவர்களுக்கு முறை முறை இந்த பத்திரிகையை அவங்கள்ட்ட கொடுக்குறோம். அம்மா வந்துருங்க, எல்லாரும் சிறப்பாக நடத்திட்டாங்க.